ஆரம்பிச்சு 28 வருஷம், 27 வருஷம் முடிஞ்சு 28வது வருஷத்துல நம்ம ரன் பண்றோம். எதுவுமே ஒரு செயல் ஆக்கம் பெறறதுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கணும், ஒரு கரு இருக்கணும். இப்போ இந்த தீபம் அறக்கட்டளை உருவாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வறுமை பசி, அவருக்கும் அவர் பசியில இருந்ததுனாலதான் இந்த பசியினுடைய இதை வந்து அவர் மிக சிறப்பா செஞ்சிட்டு வர்றாரு. இந்த 28 வருஷமா இதை நடத்துறதுங்கிறது இது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. நீங்க ஒரு நாள் தர்மம் பண்ணலாம், ஒரு வருடம் பண்ணலாம், 27 வருடம் தர்மம் பண்றோம். 3 வேளை உணவு. நான் பெருமைக்காக சொல்லுங்க, தீபம் அறக்கட்டளை மட்டும்தான் 3 வேளை உணவு கொடுக்கிறோம். அது எங்களோடது இல்லை, ஐயாவுடைய அருட்கருணை, பாலா ஐயாங்கிற எங்களுடைய தெய்வத்தினுடைய அருட்கருணை தான். எது இல்லைன்னு நாங்க நினைக்கிற நேரத்துல முன்னாடி வந்து அரிசி இல்லைன்னு நினைப்பேன், 3 மூடையை கொண்டு வருவாங்க. இதெல்லாம் பாருங்க, அப்படியே புல்லரிக்குது. இதெல்லாம் அவர் ஏதாவது ஒண்ணு கேட்கிறாரு. இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்றோம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோயில் இதே மாதிரி ஒரு கோயில் அங்க கட்டுறோம். ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், ஜோதிமாமலை. அந்த ஜோதிமாமலையில ஒரு 4.5 ஏக்கர் ஐயா வந்து தவம் செய்த கரியமாமலை, அதாவது ஜோதிமாமலைங்கிறதுக்கு கீழே 4.5 ஏக்கர் வாங்கி இப்ப கோசாலை போட்டிருக்கோம். அங்க அந்த இப்ப நீங்க சாப்பிட்டு இருக்கிற அரிசி வந்து அங்க எதுவுமே உரமெல்லாம் போடாம இயற்கை விவசாயம் பண்ண அந்த அரிசி தான் கொண்டு வரோம். நேற்று 33 மூடை வந்திருக்கு. இப்ப 2 ஏக்கர் போட்டிருக்கோம். அதாவது அந்த அவருடைய உழைப்புக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் போய் 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது வெறும் பாறையா இருந்தது. இன்னைக்கு பச்சை பசேல்னு யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ வரலாம், பச்சை பசையா ஆக்கியிருக்காரு. அவருடைய உழைப்பு, அது உழைப்பு, கனவு. என்ன கனவு? இங்கே நம்ம மக்கள் சாப்பிடுறது நம்மளே உருவாக்கணும் அந்த அரிசியை. இப்ப அங்க வந்து முதியோர்கள் இல்லம், குழந்தைகள் காப்பகம், கோசாலை. இப்ப கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்க வந்து அடிக்கல் நாட்டு விழா, அதாவது பூமி பூஜை போடுறோம். காலையில 7 மணிக்கு 7:30க்கு ஆரம்பிக்கிறோம். நாகப்பட்டினத்துல சபை பெரியவர்கள்லாம் வராங்க. எதுக்குன்னா இந்த இன்ஃபர்மேஷன் எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு நெல் கரும்பு ஒரு அரிசியா இருந்தாலும் அதை உருவாக்குறத கஷ்டத்தை நான் நேரடியாக பார்த்துவேன். ஏன்னா எனக்கு விவசாயம் தெரியாது. அப்போ போய் அங்கே பார்க்கும்போது தான் தெரியுது, பாறையை வந்து மண்ணாக்கி, மண்ணை வந்து திருப்பி வளமாக்கி உரம் போட்டு அது எந்த அளவுக்கு அதை வந்து பாடுபட்டு பண்ணியிருக்காருங்கிறதுக்கு அந்த அந்த ஒரு அரிசி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கும் தெரியணும். வேஸ்ட் பண்ணாதீங்க, உணவு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. தர்மம் செய்வோம், தயவுடன் வாழ்வோம். நாம எல்லாருமே அவரும் அவரது குடும்பமும் அவரது உறவினர்கள் அவரது நண்பர்கள் அனைவரும் நீடூழி வாழ எல்லா அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளையும் பலனையும் பெற நாம் மனமுவந்து, நாம யாருக்கு வந்து நீங்க வந்து ஒரு தயவு காமிக்கிறீங்களோ அந்த தயவு உங்களுக்கே திரும்பி வரும். ஐயா அடிக்கடி சொல்வார், சமூகம் நமக்கு என்ன கொடுத்ததோ அது சமூகத்துக்கே கொடுக்கணும்.
இப்போ பாருங்க, நாளைக்கு காலையில 80 பேருக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். யாரு? பார்வையற்றவர்கள் 40 பேர், உடல் ஊனமுற்றவர்கள் 40 பேர். இதெல்லாம் நம்ம செய்யறது எங்கேருந்து வருதுங்க? நன்கொடையாளர்கள்ங்கிற அந்த தெய்வங்களுடைய அன்பு உள்ளத்திலேருந்து வரக்கூடிய. ஐயா பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 2 வருஷமா ஒவ்வொரு மாதமும் ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாரு. என்ன, எதற்கு? நம்ம இங்க வரணும் வந்து சாப்பிட்றவங்க கல்வி இப்போ கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு 15 நாள்ல நாளையோட முடியுதுங்க. கல்விக்கு இப்போ யார் யார் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ நாளையோட முடியுது. அதுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் காலேஜுக்கு அனுப்புறோம், பல லட்சங்கள். ஸோ இதெல்லாமே பண்ணக்கூடிய அந்த மாபெரும் தெய்வமான பால ஐயாவுக்காக நாம எல்லாருமே
எல்லோரும் கண்ணை மூடுங்கள். அருட்பெரும் ஜோதி மூன்று வாட்டி சொல்லுவோம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். பெரியவங்க வயசானவங்க மட்டும் வாங்க.